ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த திங்கட்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. அதற்குள்ளாக ஒரு வாரம் ஓடிவிட்டது. புதிய வாரத்தை ஆரம்பிக்கிறோம். இந்த திங்கட்கிழமை நீங்கள் சுகமாயும் சேமமாயும் கர்த்தருடைய சன்னிதானத்தில் மன ரம்மியமாயும் இருக்க நம் தேவனாகிய கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதில் மகிழ்ந்து களி கூற கடவோம். கர்த்தர் உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் போது, யாக்கோபு தன்னுடைய மாமனுடைய வீட்டில் போயிருந்து அவனுடைய 2 பெண்களை கல்யாணம் பண்ணிவிட்டு இப்பொழுது திரும்பி வருகிறான். அவன் திரும்பி வருகிற வேளையில என்ன நடக்கிறது என்று கேட்டால், தன்னுடைய தேவனாகிய கர்த்தரை நோக்கி முறையிடுகிறான். தன்னுடைய குடும்பத்தார் எல்லாரையும் தள்ளிவிட்டு தன்னுடைய சகோதரனிடத்துல ஆட்களை அனுப்பி சமாதானம் பேசும்படி அனுப்புகிறான். அதற்கு முன்னதாக தன்னுடைய குடும்பத்தார் எல்லாரையும் தன்னை விட்டு விலக்கி தான் தனிமையிலிருந்து தேவனோடு பேசுகிறான். அப்பொழுது தேவனாகிய கர்த்தருடைய தூதன் அவரோடு வந்து போராடுகிறான். போராடி மேற்கொள்ள முடியவில்லை. வேதம் சொல்லுகிறது, யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான். அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியும் அளவும் அவனுடனே போராடி அவனை மேற்கொள்ளாததைக் கண்டு அவனுடைய தொடை சந்தை தொட்டார். அதனால் அவருடனே போராடுகையில் யாக்கோபின் தொடை சந்து சுளுக்கிற்று. சரி, இப்போ நடக்க முடியாதபடி ஆக்கிட்டார். இனியாகிலும் விட்டு விடுவான் என்று நினைத்த அடுத்த வசனத்தில் அவர், நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார். இவன் தன்னுடைய நடையிலே ஒரு வித்தியாசம் வந்து விட்டாலும் தொடை சந்து சுளுக்கி விட்ட பொழுதிலும் இனி அவன் நொண்டி நடக்க வேண்டியவனாயிருந்தாலும் கூட அதை பொருட்படுத்தாதபடி அவன் சொல்லுகிறான். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன். Praise the Lord. என்ன ஒரு போராட்டம் பாருங்க. அது போராடுகிறது சாதாரண ஆள் இல்லை, கர்த்தருடைய தூதன் அவனை போராடி மேற்கொண்டான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அந்த தூதன் சொல்லுகிறான். என்ன சொல்லுகிறான் என்று கேட்டால், தன்னுடைய அவன் மேற்கொள்ளாததை கண்டு, அவன் மேற்கொள்ளாததை கண்டு, அப்படியானால் யாக்கோபு அவனை மேற்கொண்டான். இப்பொழுது சொல்கிறான், நான் போகட்டும், பொழுது விடுகிறது சொன்ன போது அதற்கு நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்றான். அதற்கு அவர் உன் பேர் என்ன என்று கேட்டார். யாக்கோபுன்னு சொன்னான். முந்தி ஒரு முறை தகப்பன் கேட்டபோது என்னுடைய பேரை ஏசா என்று சொல்லி ஏமாற்றினவன். ஆனால் தேவனுக்கு முன்பாக தன்னை ஏமாற்ற முடியவில்லை, யாக்கோபு என்று சொன்னான். அப்பொழுது கர்த்தர் அவனுடைய பெயரை மாற்றி, அப்பொழுது உன் பேர் இனி யாக்கோபு எனப்படாது, இஸ்ரவேல் எனப்படுவாயாக, தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டாயே. இந்த காலவேளையில் நாம் போராடி மேற்கொள்கிறவர்களாய் காணப்படுகிறோமா? தேவனாய் கர்த்தர் நம்முடைய தொடை சந்தை தொடுவாரா? நம்முடைய நடைகளிலே மாற்றம் ஏற்படுமா? நம்முடைய பெயர்களிலே ஒரு மாற்றம் ஏற்படுமானா?
இனிமேல் உன் பெயர் யாக்கோபு எனப்படாது, நீ இஸ்ரவேல் என்று அழைக்கப்படுவாய். அவனுடைய பெயரை மாற்றிவிட்டார். அவனுடைய நடை மாறிவிட்டது, அவனுடைய செயல் மாறிவிட்டது. அதற்கு பின் பார்த்தீர்களானால் அவனை அடித்து துன்புறுத்தி விடுவான் என்று நினைத்துதானே ஏசாவும் அவனுடைய சகோதரர்களும் அவனுக்கு முன்பாக வந்து இருவரும் கட்டிப்பிடித்து அழுகிற காட்சியை நாம் காணுகிறோம். சத்துருக்களோடு சமாதானத்தை நமக்கு தேவன் ஏற்படுத்தி தருவார். வசனம் சொல்லியிருக்கிறது, ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனுடைய சமாதானமாக முடிச்சுவார். நம்முடைய வழிகள் இந்த நாளிலே கர்த்தருக்கு பிரியமாயிருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே தந்த வசனத்துக்காய் ஸ்தோத்திரம். இந்த வசனங்களின் வழி நாங்கள் நடந்து உமக்கு பிரியமானதை செய்து சத்துருக்களும் எங்களோடு சமாதானமாகத்தக்கதான நிலைமையில எங்களுடைய வாழ்க்கை முன்னேறி செல்லத்தக்கதாக உதவி செய்யும். எங்களை நல்ல ஒரு முன்மாதிரிகளாய் இந்த உலகத்துக்கு வைத்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். உன் பேர் இனி யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும். தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டாயே. God bless you abundantly again and again and again and again. Amen.